நமஸ்காரம். இன்று நாம் வாழும் வாழ்க்கைக்கும் என்றோ குந்தி கண்ணனிடத்தில் கேட்டதற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதான்னு ஒரு சந்தேகம், குழப்பம். சந்தேகத்தை சொல்லுகிறேன், நீங்களே முடிவு தேடலாம். குந்தி கண்ணனுக்கு அத்தை, தகப்பனாரின் உடன் பிறந்தவள். எது கேட்டாலும் கண்ணன் கொடுப்பார். ஆனால் குந்தி எனக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருன்னு கேட்டாள். என்ன இப்படி கேட்கிறாய்ன்னு கண்ணன் வினவ, துன்பம் இல்லாவிட்டால் உன்னை மறந்து விடுவேன் கண்ணா, துக்கம் இருந்தால்தான், கஷ்டப்பட்டால்தான் கண்ணனை நினைப்போம், கடவுளை விரும்புவோம். எல்லா விதத்திலும் செழிப்பாக உலக ரீதியான துன்பமே இல்லாமல் இருந்தால் நம் பழமையை மறப்போம், கடவுளையும் மறப்போம். ஏதாவது துன்பம் இருந்தால் அவரை கேட்பதற்காகவாவது நினைப்போம். இதனால் குந்தி கேட்டாள். இது அன்றைய கதை, இதிகாசம், புராணம். இன்றைய வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வருவோம். பொதுவாக ஒரு பேச்சு காணப்படுகிறது. யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக முன்னேறிவிட்டார்களோ அவர்கள் ரொம்ப ரிலிஜியஸாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் நாம் இந்த தர்மத்தை சேர்ந்தவர்கள், இந்த மதம் சிறப்பானது, அதை நான் சேர்ந்தவன், நான் ஒரு சனாதன தர்மி என்கிற எண்ணம் சற்று குறையும். எத்தனைக்கெத்தனை பொருளாதார ரீதியாக முன்னேறுகிறோமோ அத்தனைக்கத்தனை நம்முடைய மதப்பற்று, தர்மப்பற்று, கடவுளிடத்தில் விருப்பம் இதுவே குறைந்து கொண்டு போகும். நம்பிக்கையோடு இருப்போம், ஆனால் அதை தாண்டி ஒரு பெரு விருப்பம் இருக்காது. இது எதனால்? பொருளாதார முன்னேற்றத்திற்கும் ஆன்மீக நம்பிக்கை ரிலீஜியஸாக இருப்பதற்கும் என்ன தொடர்பு? ஏதோ இருக்கிறது. ஆனால் இது நான் சொல்வது இந்த தர்மம், இந்து தர்மத்தில் தான் அதிகம் காணப்படுகிறது. ஏனைய மதங்களில் பார்த்தால் பொருளாதாரத்தில் செழிப்பாக இருந்தாலும் மதப்பற்றை அவர்கள் விடுவதில்லை. அதனால் தான் உலகளாவிய அளவில் எங்கிருந்தும் பணம் பட்டுவாடா செய்யப்படுகிறது. அதிக பணமுடைய நாடுகளிலும் நம்முடைய நாட்டில் இந்த மதத்திலிருந்து இந்த மதத்தை மாற்றுவதற்கு கூட எங்கெங்கிருந்தோ பணம் வருகிறதுன்னு சொல்லுகிறார்கள். அப்ப அவர்களெல்லாம் முன்னேறி பணக்காரர்களா இருக்கவே தானே பணத்தை கொடுக்கிறார். அவர்கள் நினைப்பதில்லையா, ஒரு மதத்தில் அவர்கள் பாட்டுக்கு இருப்பவர்களை போய் மாற்ற முற்படுகிறோமே, அதுக்கு இலக்கு வைத்து வேற செய்கிறோமே, இதில் நமக்கென்ன என்று அவர்கள் நினைப்பதே இல்லை. தலையாய கடமையாக செய்கிறார்கள். இத்தனைக்கும் அது தேவையே இல்லாத ஒன்று, கூடாத ஒன்று. ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்துக்களுக்கு மதப்பற்று குறைகிறபடியாலே பணத்தை கொடுத்து மற்ற பேரை மாற்ற சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். அதெல்லாம் சொல்லவே இல்லை. நம் மதத்தில் பற்றோடு நாம் கடைபிடிப்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் சொன்ன எடுத்துக்காட்டு, அவர்களெல்லாம் பணக்காரர்களாக இருந்தாலும் நாடு நாடாக பணத்தை அனுப்பி அங்கே எதேதோ மாற்றத்திற்கெல்லாம் வழிகோலுகிறார்கள். அந்த அளவு செய்வார்கள். ஆனால் நாம் நாமே கொஞ்சம் அதிக சம்பாத்தியம், வீடு வாசல், பிள்ளை பெண்ணெல்லாம் வெல் செட்டில்டு, இப்படியெல்லாம் இருந்தாலே நம்முடைய பேச்சு மாறுகிறது, மதத்துக்காக வாதாடுவது மாறுகிறது. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள், பாரதத்தை எப்படி ரட்சித்திருக்கிறார்கள், அதெல்லாத்தையும் பற்றி அவ்வளவாக பேசவே மாட்டேன் என்கிறோம். ஏதாவது அரசாங்கத்திலேருந்து நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்தாலோ எது செய்தாலும் டீப்பா கிரிட்டிசைஸ் பண்ணி கொண்டிருப்போம். இதெல்லாம் எப்படி பிடித்துக் கொள்ளுகிறது? இதுதான் நாம் சிந்திக்க வேண்டும். இப்ப நான் சொல்ல வந்தது, யார் யாருக்கோ எப்படி பிடித்துக் கொண்டிருக்கிறதுங்கிறதை பற்றி கேள்வி இல்லை. நாம் சிந்தித்து பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கும் வசதியாக இருப்பதற்கும் மதப்பற்று குறைவதற்கும் என்ன தொடர்பு? இருக்கக்கூடாது, இருக்க வேண்டாம் என்று வேண்டுகோளுக்காகத்தான் பேசுகிறேன். பகவான் உள்ளும் புறமும் எங்கும் வியாபிக்கிறார். நாம் இருப்பதே அவராலே. அப்போது அவருக்காகத்தான் நாம் பேச வேண்டும். அந்த பற்று இருக்க வேண்டும். யாரேனும் எதிர்த்து பேசினாலோ மாற்றி பேசினாலோ மாற்ற முற்பட்டாலோ கண்டிப்பாக தைரியமாக பேசியாக வேண்டும். இதுதான் இந்த சனாதன தர்மத்தைச் சேர்ந்த ஒத்தொத்தருக்கும் ஒரு கடமை. அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நாம் எந்த வழி வந்திருக்கிறோமோ அந்த பழையதை மறக்காமல் கெட்டியாக பிடித்துக்கொண்டு நம் தர்மத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுவே வேண்டுகோள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.